Welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 2025ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு, சரிங்களா, பொங்கல் திருநாளை முன்னிட்டு, அதாவது தமிழக அரசு சார்பில் வழங்கப்படும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 35 வகையான மளிகை பொருட்கள் தமிழக மக்களுக்கும் சரி, இலங்கை முகாமில் வசிக்கும் இலங்கை தமிழர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 35 வகையான மளிகை பொருட்கள் வழங்கப்படும், சரிங்களா, அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சற்று முன் இந்த அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் பரிசானது, சரிங்களா, 1000 ரூபாய் வழங்கப்படுமா அப்படின்ற மாரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது மக்களிடையே. அதாவது வந்து பார்த்திங்கன்னா 34 வகையான பொருட்கள் கொடுக்குறாங்களே, இப்போ சப்போஸ் 1000 ரூபான்ற பணம் வந்து வழங்கப்படுமா வழங்கப்படாதா அப்படின்ற மாரி வந்து பார்த்திங்கன்னா மக்களிடையே நிறைய எதிர்பார்ப்புடன் இருக்கிறது. அதனுடைய முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனை வந்து சேரும். ஸோ கைஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு தெள்ள தெளிவாக டீட்டெயிலாக பார்த்துடலாம், சரிங்களா. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தமிழக அரசு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டுறவு சங்கங்கள் மூலமாக அதாவது மளிகை பொருட்கள் மலிவு விலையில் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது first quality, second quality, third quality அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு சார்பில் வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது 199 ரூபாய்க்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா 499 ரூபாய்க்கும், அதுக்கப்புறம் வந்து 999 ரூபாய்க்கும் வந்து பார்த்திங்கன்னா மூன்று வகையாக பிரித்து தமிழக மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா. அதாவது வந்து பார்த்திங்கன்னா அவங்க அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கவர்மெண்ட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா பொருட்களை வாங்கிக்கலாம். அதாவது கூட்டுறவு வங்கி, கூட்டுறவு சங்கங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொருட்களை வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசு சார்பில் ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டு இருந்திருக்காங்க, சரிங்களா. அதில் என்னென்ன பொருட்கள் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடியே சொல்லிடுறோம் பாருங்கள் உங்களுக்கு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு அங்காடிகளில் பொங்கல் சிறப்பு தொகுப்பு வந்து பார்த்திங்கன்னா இன்று முதல் தொடங்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கூட்டுறவுத்துறை சார்பில் சிறப்பு தொகுப்பு விற்பனை செய்யப்பட்டு கொண்டு வருகிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அமைச்சர் வந்து மாண்புமிகு அமைச்சர் பெரிய கருப்பன் இன்று வந்து பார்த்திங்கன்னா அதாவது புதன்கிழமை அதுமா இன்றைக்கி வந்து தொடங்கி வைத்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா. அதாவது தமிழக கூட்டுறவுத்துறை சார்பில் பொங்கல் சிறப்பு தொகை தொகுப்பு வந்து பார்த்திங்கன்னா விற்பனை ஆகிறது, சரிங்களா. அதாவது நம்ம மாண்புமிகு அமைச்சர் பெரிய கருப்பன் ஐயா வந்து தொடங்கி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது எந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள காமதேனு கூட்டுறவு அங்காடியில் வந்து பார்த்திங்கன்னா வாடிக்கையாளர்களுக்கு பொங்கல் சிறப்பு தொகுப்பு வந்து பார்த்திங்கன்னா விற்பனை வந்து செய்யப்பட்டு கொண்டு வருகிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. இதன்படி வந்து பார்த்திங்கன்னா இன்று முதல் கூட்டுறவு அங்காடிகள் பொங்கல் சிறப்பு தொகுப்பு விற்பனை செய்யப்படுகிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஏற்கனவே சொன்னபடி அதாவது மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 199 ரூபாய்க்கும் ஒரு சிறப்பு தொகுப்பும், அப்புறம் 499 ரூபாய்க்கு ஒரு இன்னொரு சிறப்பு தொகுப்பும், அப்புறம் 999 ரூபாய்க்கு மற்றொரு சிறப்பு தொகுப்பும் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க இல்லையா. அதில் வந்து பார்த்திங்கன்னா 199 ரூபாய்க்கு என்னென்ன பொருட்கள்லாம் வழங்கப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வைப்பதற்காக பச்சை அரிசி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெல்லம் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. வெல்லம், அப்புறம் ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வைப்பதற்கான முந்திரி, உலர் திராட்சை, அப்புறம் நெய், பாசி பருப்பு என 7 பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 199 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 199 அந்த சிறப்பு சலுகை வந்து பார்த்தீங்கன்னா இந்த 199 ரூபாய்க்கு இவற்றை இந்த 7 பொருட்கள் அடங்கிய தொகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 199 ரூபாய்க்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அங்கன்வாடிகளில் இன்று முதல் வழங்கப்பட்டு கொண்டு வருகிறது அதாவது சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் நம்ம மாண்புமிகு பெரிய கருப்பண்ண ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி வச்சிருக்கார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா 499 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இது சிறப்பு தொகுப்பு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை கொடுக்குறாங்க மற்றும் துவரம் பருப்பு, கடலை பருப்பு, பாசி பருப்பு, தனியா, புளி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை, மிளகாய்த்தூள், கடலை, எண்ணெய், உளுத்தம் பருப்பு, மிளகு, வெந்தயம், சோம்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடுகு, மிளகாய், பெருங்காயத்தூள், உப்பு, சீரகம், இது போன்ற வந்து பார்த்திங்கன்னா ஒரு 19 வகையான மளிகை பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா வெறும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழக அரசு தமிழக மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் 499 ரூபாய்க்கு இந்த 19 வகையான மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பு வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கப்பட்டு வருகிறது. 499 சிறப்பு தொகுப்பு வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டு வருகிறது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கடுத்து வந்தது பார்த்திங்கன்னா 999 ரூபாய்க்கு சிறப்பு தொகுப்பு வந்து பார்த்திங்கன்னா இதில் என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் கொடுக்குறாங்க, சர்க்கரை, உப்பு, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு மற்றும் கடலை பருப்பு, பச்சை பட்டாணி, பாசி பருப்பு, வெள்ளை கொண்டக்கடலை, வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, மிளகாய், புளி, தனியா, கடுகு, மிளகு மற்றும் சீரகம், வெந்தயம், சோம்பு, ஏலக்காய், கடலை எண்ணெய், வரகு, சமை திணை, அப்புறம் ரவை, அவல், ராகி மாவு, கோதுமை மாவு, ஜவ்வரிசி, வறுத்த சேமியா, மல்லித்தூள், சாம்பார் தூள், மிளகாய்த்தூள், வெங்காயத்தூள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது கூட ஒரு கைப்பையும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த 999 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தமிழக அரசு சார்பில் வழங்கும் 35 வகையான மளிகை பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழக மக்களுக்கு வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சென்னை தேனாம்பேட்டையில் காமதேனு என்ற காமதேனு கூட்டு அங்காடியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாண்புமிகு பெரியகர் பண்ண இன்றைக்கி வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. அனைத்து தமிழக மக்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது வழங்கப்பட்டு வருகிறது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா 199 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா 7 வகையான மளிகை பொருட்களும், அதுக்கப்புறம் 499 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா 19 வகையான மளிகை பொருட்களும், அதாவது 999 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா 34 வகையான மளிகை பொருட்களும், அதாவது மிக மிக குறைவான விலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழக அரசு அங்கன்வாடியில் விற்பனை செய்து கொடுத்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம தனியார் மூலம் வாங்கினா வச்சுங்களேன், கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த 34 வகையான பொருட்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2000 செலவாகும். சரிங்களா? அதாவது இந்த 200 ரூபாய்க்கு வாங்க பொருள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் 500 ரூபாய்க்கு செலவாகும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 500 ரூபாய்க்கு வாங்குற செலவு வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபா ஆகும். சரிங்களா? அதே போல் இந்த முறை வாங்குற மளிகை பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 2000 ரூபாய்க்கு மேலே ஆகிறதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம தமிழக அரசு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் நலன் கருதி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சிறப்பு தொகுப்பு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதேமாதிரி தமிழக மக்களுக்கும் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டு வருகிறது. கண்டிப்பாக அவங்க அவங்க அங்கன்வாடியில் போயிட்டு தயவு செஞ்சு போய் வாங்கிக்கிங்க அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஸோ நம்ம சரி அதெல்லாம் இருக்கட்டும். சரி, தமிழக அரசு சார்பில் இந்த வெல்லம், பச்சரிசி, மஞ்சத்தூள், கடலைப்பருப்பு இதெல்லாம் கொடுக்குறாங்க. சப்போஸ் இந்த பொங்கல் பரிசானது வழங்கப்படுமா வழங்கப்படாதா அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்களுக்கு வந்து கேள்விகள், குழப்பங்கள், சந்தேகங்கள் இருந்த இந்த சூழ்நிலையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சூப்பர் அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே உங்களுக்கு பழைய வீடியோ போட்டிருப்பேன். அதாவது வந்து தமிழக அரசு சார்பில் வழங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசால் ரூபாய் வந்து 4000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பேன், சரிங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் 1000 என்பது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோல் இப்போது ரீசெண்டாக ஒரு அப்டேட் ஒன்று விட்டுருக்காங்க, சரிங்களா? ஒரு சில பேர் அதாவது இப்போ பொங்கல் பரிசானது வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இன்னும் இவ்வளோ அமௌண்ட்டு எவ்வளோ அமௌண்ட்டுன்னு சொல்லலை. கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு மேலே வழங்குறது அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ஒரு அப்டேட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இது அனைவருக்கும் வழங்கப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கொஞ்சம் இது வந்து அனைவருக்கும் வழங்கப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது, சரிங்களா? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட்டை எடுத்து வச்சிருக்காங்க, சரிங்களா? ஒரு சில பேருக்கு கொடுக்கலாம், ஒரு சில பேருக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட் எடுத்து வச்சிருக்காங்க. அந்த லிஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ யார் யாருக்கு வரும் யார் யாருக்கு வராது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்லிடுறேன், சரிங்களா? அதாவது இப்போ நம்ம குடும்ப தலைவிக்கு ரூபாய் 1000 என்பது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்சம் பேருக்கு அதிகமாக கொடுக்கலாம் அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா பெயர் பள்ளி தயார் செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்ப தலைவிக்கு ஜனவரியிலேருந்து பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவிக்கு ஜனவரி 15ஆம் தேதிக்கு மேலே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரே குடும்பத்தை சார்ந்த அவங்க பெண்கள், அதாவது அவங்க மாணவிகள், தமிழ் வாயிலாக படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதத்தில் அதே பொங்கல் அது தை மாதத்தில் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மட்டும் இல்லாமல் அதே குடும்பத்தை சார்ந்த மாணவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதத்தில் ஒரு 1000 ரூபாய் வழங்கப்படும். சப்போஸ் நம்ம பொங்கல் பரிசானது ஒரு 1000 ரூபாய் வழங்கினாலும் எப்படி பார்த்தாலும் ஒரு 4000 ரூபாய் வழங்குறது அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பொங்கல் பரிசானது அனைவருக்கும் வழங்கப்படுமான்னு கேட்டிங்கன்னா அது வந்து சாத்தியமே கிடையாது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு சில பேருக்கு தான் வழங்கப்படும், ஒரு சில பேருக்கு வழங்கப்படாது அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து நம்மளுக்கு குறுஞ்செய்தியெல்லாம் பெறப்பட்டு இருக்கிறது. அது என்ன விளக்கம் என்ன டீட்டெயில் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் தெள்ள தெளிவாக சொல்லிடுறேன், சரிங்களா? இந்த ரேஷன் அட்டைக்கு வழங்கப்படும், இந்த ரேஷன் அட்டைக்கு வழங்கப்படாது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். ஸோ கைஸ், நம்ம கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நலன் கருதி அங்கன்வாடிகளில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இலவசம் கிடையாது, மலிவு விலையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொருட்கள் கொடுக்குறாங்க. கட்டாயம் வந்து நம்ம மக்கள் வந்து அனைத்து தமிழக மக்களும் இதை வாங்கிக்கலாம், வாங்கி கொள்ளுங்கள் அப்படின்ற மாதிரி நம்ம சேனல் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஸோ கைஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. இது போன்ற மேலும் பல பயனுள்ள தகவல்களை மட்டுமே தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.